நாட்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் ஒன்று நடந்துச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாய் படுத்த படுக்கையில் இருந்த ஒரு சகோதரி, அப்படின்னா அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாம முழு உடம்பும் கெட்டு போய் அப்படியே ரொம்ப ஒல்லியாகி எந்த 2 பேர் சேர்ந்து அப்படியே கைத்தாங்களா வந்து கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க ஆண்டவரை அறிஞ்சவங்க இல்லை, அவங்க ரட்சிக்கப்படவே இல்லை. அப்போ அந்த ஒன் டே அந்த 100வது நாள் ஜெபத்தினுடைய 44வது நாளுன்னு நினைக்கிறேன், வந்து ஃபுல்லாக அந்த சர்வீஸுக்கு உட்கார்ந்து அழுது ஜெபம் பண்ணிட்டு அடுத்த நாள் ஒரு ரொம்ப சந்தோஷத்தோட வந்தாங்க. என்ன வந்தாங்க அப்படின்னா, 6 மாசமா நான் என் கிச்சனுக்குள்ள போகல, ஒரு சுடு தண்ணி கூட என்னால் வைக்க முடியல. ஆனால் இன்னைக்கு முழுக்க எங்கள் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்திற்கும் நானே சமைச்சு கொடுத்து இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்சா ஆண்டவருக்கு சித்தமானா 50வது நாள் ஜெபத்தில் அவங்களுக்கு ஒரு சாட்சி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நான் நம்புகிறேன், அவருடைய பிரசன்னத்தின் கீழே அடைக்கலமாய் வந்த நமக்கு அவராலே நிறைவான பலன் நமக்கு உண்டாவதாக. நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அது